ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய இறுதி மாதமான டிசம்பர் மாதம் முடிய இருக்குங்க. இந்த டிசம்பர் மாதம் முடியறதுக்குள்ள கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நாலஞ்சு நாட்கள் தான் இருக்குது. டிசம்பர் முடியவே போகுது. இருந்தாலுமே இந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது, குறிப்பாக மகர ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்குமே காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகநிலைகள் தாங்க. ஏன்னா அடுத்த நொடி அப்படிங்கிறது நிச்சயம் இல்லாதது. இந்த நிச்சயமற்ற வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதர்களுக்குமே தங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வமும் ஆவலும் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி நீங்களும் உங்களுக்கான பலன்களை இது மாதிரி முன்னாடியே பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் பார்க்கறது ரொம்ப நல்லது. ஒருவேளை ஜனனகால ஜாதகம் இல்லாதவங்க கூட கவலைப்பட தேவையில்ல. ஸ்க்ரீனில் கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான பலன்களையும் கரெக்டாகவே பார்த்து சொல்லிடுவாங்க. நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அதனால் மறக்காமல் எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்திக்கோங்க. இப்போ வாங்க நம்ம மகர ராசி என்பவர்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். இந்த டிசம்பர் மாதம் பொதுவாக ஒவ்வொரு மாதம் பிறக்கும் பொழுதுமே அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை தான் நம்ம முதல்ல பார்க்கணும். இந்த கிரக நிலைகளை வச்சு தான் அந்த மாதம் முழுக்க நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்றதே வந்து தெரிஞ்சுக்க முடியும். சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களுடைய இணைவானது இந்த மாதத்தில் ஏற்பட்டிருக்கு. பதினோராம் வீடான லாபஸ்தானத்தில் வந்து ஏற்பட்டிருக்கு. குரு பார்த்தீங்கன்னா கிளஸ்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாவது வீட்டில் வந்து அமர்ந்திருக்காரு. சனி தைரியம் இளைய சகோதரர் ஸ்தானமான மூன்றாவது வீட்டில் இருக்கிறாரு. புதன் பார்த்தீங்கன்னா தொழில் மற்றும் கர்மஸ்தானமான பத்தாவது வீட்டில் வந்து இருக்க போகிறாங்க. ஸோ இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் வந்து பல விஷயங்கள் வந்து சிறப்பாக இருந்திருக்கும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய அர்ப்பணிப்பும் கடினமான உழைப்புக்கும் நிறைய வெற்றிகளானது கிடைச்சிருக்கும். திட்டமிட்ட எல்லா காரியங்களையுமே உங்களால் வெற்றிகரமாக வந்து செஞ்சு முடிச்சிருக்க முடியும். கடினமான சூழ்நிலையும் தைரியத்தோடு நீங்கள் வந்து எதிர்கொள்வீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு மன தைரியமானது கிடைச்சிருக்கும். ஸோ இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மகர ராசிக்காரங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கான விஷயங்கள் நிறைய நடந்திருக்கும். நிதிநிலை மேம்படுறதுக்கான பல்வேறு விதமான வழிகளையும் நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய மாற்றங்களை நீங்கள் வந்து பார்க்கலாம். நிதிநிலை அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பருடைய தொடக்கமே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இருந்திருக்கும். ஏன்னா சூரியன், சுக்கிரன், செவ்வாய் இந்த கிரகங்கள் எல்லாம் இணைந்து பதினோராவது வீட்டில் வந்து இருந்தாங்க. அதோடு பார்த்தீங்கன்னா குருவினுடைய நிலையும் வந்து உங்களுக்கு நல்லா இருந்திருக்கும். ஸோ அதனால் ஆரம்பத்திலேருந்தே உங்களுக்கு வருமானம் சிறப்பாக தான் இருக்கும்.
சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் புதிய வழிகளில் நீங்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து கிடைச்சிருக்கும். ராகுவும் சரி மற்ற கிரகங்களும் சரி, இந்த கிரகங்களுடைய நிலைகளால் சின்ன சின்ன செலவுகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுவும் குறிப்பாக மருத்துவ செலவுகள், சகோதர வழியில் செலவுகள் இதெல்லாம் வந்து ஏற்பட்டிருக்கும். சொத்துக்கள் மூலமாகவும் ஏதாவது ஒரு செலவுகள் இருக்கும். ஸோ சொத்துக்களுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் செலவு பண்ணியிருப்பீங்க. தொழில் மற்றும் வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு நல்லாவே இருக்குது. உழைப்புக்கான அங்கீகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக அடைஞ்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் மூத்த அதிகாரிகள்கிட்ட இருந்து நிறைய பாராட்டுகளும் வந்து கிடைச்சிருக்கும். நான் வேலை தான் செய்துட்ருக்கேன், வேலை செய்துட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இவ்வளோ நாளாக கிடைக்காத டிரான்ஸ்ஃபர் இப்போ கிடைச்சிருக்கும். அதாவது உங்களுடைய புதிய விதமான யோசனைகள், செயல்பாடுகள், திட்டங்கள் இது எல்லாமே உங்களுடைய தொழில் வாழ்க்கையை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகும். ஏன்னா திறமை இல்லாதவங்க அப்படின்னு யாருமே இருக்க முடியாது. எல்லாருக்கிட்டேயுமே ஏதோ ஒரு வகையில் திறமை அப்படின்றது இருக்கும். அந்த திறமை தான் வந்து அதை வந்து பயன்படுத்துறதுக்கான நேரம் கிடைச்சிருக்காது, இல்லைன்னா சரியான இடம் கிடைச்சிருக்காது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா யாரும் வந்து எந்த திறமையும் இல்லாதவர்கள் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு இது வரைக்குமே சனியினுடைய ஆதிக்கம் இருந்துட்டு இருக்கு. ஸோ ஏழரை சனி இருக்கா இல்லையான்ற டவுட்டே வேணாம். இப்போ தான் உங்களுக்கு முடிய போகுது. இவ்வளோ நாளுமே உங்களுக்கு சனி பகவான் இருந்தார். ஸோ வாழ்க்கையில் இனிமேட்டுக்கு உங்களுக்கு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். வணிகர்களை பொறுத்த வரைக்கும் சாதகமான ஒரு மாதமாக அந்த டிசம்பர் இருக்கும். ஏன்னா வியாபாரம் நல்லா வந்து செழிப்பாக இருக்கும். ஸோ வியாபாரம் வந்து செழிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். வாய்ப்புகள் கிடைச்சா தானே வியாபாரமே பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி வாய்ப்புகள் எல்லாத்தையுமே டிசம்பர் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். இந்த டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு மாதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றத ஒரு முன்னோட்டமாக இதிலே பார்த்துருவீங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஸ்திவாரம் போடுற மாதிரி தான் இந்த மாதம். இந்த டிசம்பர் மாதத்தில் கல்வியும் சரி ஆரோக்கியமும் சரி எப்படி இருக்குன்னா, அந்த மாதத்தினுடைய முதல் பாதியில் ஆரோக்கியம் உங்களுக்கு சாதகமாக இருந்திருக்கும். பெருசாக உடம்புல பிரச்சனைகள் அப்படின்லாம் எதுவும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் அதுவே மாதம் போக போக இந்த மாதத்தினுடைய இறுதியில் உடல்நல பிரச்சனைகளானது ஏற்படலாம். சின்ன சின்னதாக சளி, காய்ச்சல், உடம்பு வலி இந்த மாதிரி ஏதாவது சின்ன ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து ஏற்படும். ஆனால் இந்த காலகட்டங்களில் மகர ராசிக்காரங்களே நீங்கள் கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்திக்கோங்க. ஏன்னா கோபத்தை வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த டைமில் எடுக்கவே கூடாது. அதே க கல்வி அப்படின்னு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான மாதமாக இந்த மாதம் இருக்கும். கவன சிதறல்களானது இந்த டைமில் இருக்குது அப்படின்றதுனால உங்களுடைய படிப்புக்கு அது ரொம்ப தடையாக இருக்கும். ஸோ என்ன தான் படித்தாலுமே முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க முடியாது. அதெல்லாம் பாதிப்புகளை வந்து அடைஞ்சிட்டே இருக்கும். படிப்பில் கவனம் செலுத்துங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அவசியமானது. கல்வி தொடர்பான விஷயங்களில் நல்ல ஒரு உழைப்பு, சரியான திட்டமிடல் இதெல்லாம் வந்து இருக்கணும். அப்போ தான் நீங்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைய முடியும். மற்றபடி உங்களுக்கு எல்லா கிரகங்களும் நல்லா இருக்குது, தொழில் நல்லா இருக்குது, வேலை வாய்ப்பு நல்லா இருக்குது, இருந்தாலுமே கூட கல்வி அப்படின்னு வரும்பொழுது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் அக்கறை எடுங்க.
நல்லா படிக்கிறதுக்கான எஃபர்ட் எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அதற்கான பலன் கிடைக்கும். கடினமான உழைப்பிற்கான பலன்கள் நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன்களும் இருக்கும். ஸோ இதையெல்லாம் தாண்டி இந்த காலகட்டங்களில் குடும்ப உறவுகள் எப்படி இருக்கும்? இந்த டிசம்பர் மாதத்தில் உறவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். முற்பாதியில் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருந்திருக்கும். உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அன்பு ஆழமடைய ஆரம்பிச்சிருக்கும். ஆனால் ஒரு சில நேரங்களில் ஒரு சில இடங்களில் கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட்டிருக்கும், மோதல்களானது ஏற்பட்டிருக்கும். இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் என்னென்னா உங்களுடைய பேச்சு தான். உங்களுடைய பேச்சு, உங்களுக்கு வரக்கூடிய கோபம்தான். அதனால தான் இந்த மாதம் நீங்கள் கோபத்தை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொன்னோம். நிதானமாக இருங்க. வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த கோபப்படுறதுனாலையோ நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளாலேயோ தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வந்திருக்கும். எப்போதுமே வீடு பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டமாகவே இருந்திருக்கும். எப்போ என்ன சண்டை வருமோ, என்ன பிரச்சனை வருமோ அப்படின்ற மாதிரி ஒரு பதட்டமாகவே இருந்திருக்கும். ஆனால் குடும்ப பிரச்சனைகள் தொடர்பாக பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இந்த டிசம்பர் மாதத்தில் இந்த குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. சொல்லப்போனால் கூடுதலாக கவனம் எடுத்துக்கோங்க. சகோதரர்கள் வழியில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிலாம் இருக்காங்கன்னா அவங்க வழியில் நீங்கள் ஏதாவது செலவு பண்ணுவீங்க. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் செலவு அப்படின்றது கண்டிப்பாக இந்த டிசம்பரில் இருக்குது. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே ஏதாவது வக ஒரு வகையில் அவங்களுக்காக நீங்கள் செலவு பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இந்த டிசம்பரில் உங்களுக்கு வந்து ஏற்பட இருக்குது. எல்லாமே இருந்தாலுமே கூட ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு யோகங்கள் இருக்குது. ஏன்னா மகர ராசியோ சரி, இல்லை மகர லக்கணத்தில் இருக்கக்கூடியவங்களோ சரி, லாபஸ்தானத்தில் இப்போ புதன் சுக்கிரன் இருக்கிறாங்க. ஸோ லாபஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும் இருக்கிறது பார்த்திங்கன்னா அமோகமான ஒரு அமைப்புன்னு சொல்லுவாங்க. இடம், பொருள், வீடு வாங்கணும், ரியல் எஸ்டேட், ரெஜிஸ்ட்ரேஷன், இது மாதிரி எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சூப்பராக நடக்கும். எல்லாமே வெற்றி தான், மிகப்பெரிய யோகம். ஆனால் விரயத்தில் போய் பார்த்தீங்கன்னா சூரியனும் செவ்வாயும் இருக்காங்க அப்படின்றதுனால கால், முட்டி இல்லைனா மறைமுக பகுதிகளெல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். ஸோ சின்ன சின்ன ப பிரச்சனைகளை நீங்கள் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதே போல் மகர ராசிக்காரங்க இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு அலைஞ்சு திரிஞ்சிருந்தாலுமே கூட ஒரு லோன் கிடச்சிருக்காது. இப்போ மூணாவது இடத்துல சனி பகவான் இருக்கிறார் அப்படின்றதுனால தேவையில்லாத பிரச்சனை, மன அழுத்தம் இதெல்லாம் வந்து இருக்க தான் செய்யும். ஆனால் அவரை தாண்டி குரு பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துல இருக்கிறாரு. அது எப்படி இருக்கிறாருன்னா வக்ரமாக இருக்கிறாரு. ஸோ வக்ரம் பெற்ற குரு பகவான் உங்களுக்கு வங்கி கடன்களை எல்லாம் வந்து வாங்கி கொடுப்பாரு. ஸோ வங்கியில் நீங்கள் லோன் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய வீட்டில் தங்கியிருக்கக்கூடிய நபர்களுடைய ஆரோக்கியம், அவங்களுடைய சகவாசம், இது எல்லாமே வந்து சரியில்லாமல் போகும். ஸோ வீட்டில் யார் இருக்காங்களோ அவங்கள வந்து நல்லா பாருங்கள், வாட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் அவங்களும் உங்களுக்கு பிரச்சனைகளாக வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வெளியூர் வெளிநாடு இதெல்லாம் போகலாமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து போகலாம். பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். எடுத்த காரியங்கள்லாம் வெற்றிகளை பார்ப்பீங்க, அதுக்கும் யோகம் இருக்குது. ஸோ ஒரு சில நேரத்தில் நீங்கள் திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். காசு பணத்துக்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பரில் எந்த பிரச்சனையும் இருக்கவே இருக்காது. ஏன்னா அதெல்லாம் தேவையான நேரத்துக்கு தேவையான இடத்துல இருந்து கண்டிப்பாக கிடைச்சிடும்.
சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு சதவீதம் நல்லா இருக்குது. அதே மாதிரி பொருளாதாரமும் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. இதனால் இந்த காலகட்டங்களில் பெருசாக பாதிப்புகளை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தூரதேச பயணங்கள் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு கண்டிப்பாக போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணிங்கன்னா போகலாம். ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து இந்த மாதிரி வெளிநாட்டில் போய் நீங்கள் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. பெரிய பெரிய பிரச்சனைகள் எல்லாமே போய் ஓடி ஒளிஞ்சிரும். ஸோ இனிமேட்டுக்கு பிரச்சனை அப்படின்றது ஒன்றுமே கிடையாது. டென்ஷன் குறையும். ஆனால் ஆரோக்கியத்தில் எப்போதுமே கவனமாக இருக்கணும். ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சரியாக இருந்தால் மட்டும்தான் எல்லா விஷயங்களையும் செய்ய முடியும். ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் என்ன வழிபாடுகள் செய்யலாம், பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். ஸோ சிவனை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. பிரதோஷ நாட்கள்லாம் கோவிலுக்கு போங்க. பிரதோஷத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. இதுக்காக தான் வந்து இவ்வளோ தான் செய்யணும் அப்படின்ற கட்டாயத்துக்காகலாம் நீங்கள் எதுவும் செய்யறதில்ல. ஸோ உங்களுடைய மன திருப்திக்காக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்களோ அதை செய்யுங்க. எம்பெருமான் ஈசன் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் ஈசன் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். தடைகளை எல்லாம் நீக்கி வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி சனீஸ்வரனையும் வழிபாடு செய்யுங்க. இது உங்களுடைய ராசிக்கு கூடுதலான ஒழுக்கத்தை வந்து கொடுக்கும். நீங்கள் வந்து நான் தவறான பாதையில் செல்லாமல் தடுக்கும். ராகுவினுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கு தவறான பழக்கங்களுக்கு அடிமையாவதை நீங்கள் தவிர்க்கணும். தொடர்ந்து சனிக்கிழமையில சனீஸ்வரனுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. முடிந்த ஏழைகளுக்கெல்லாம் உணவு கொடுங்க. இந்த மாதிரியான எளிமையான விஷயங்களை செய்யுங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.